எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மணி பேசுனதும் அர்ச்சனா பேசுனது மட்டும் தான் நம்ம பார்க்கல, மிச்சம் எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஏற்கனவே நான் ஒரு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. இதில் மணி, ஸோ மணி வந்து ரொம்ப சைலண்ட்டாக பேசிட்டாரு. நான் கேம் ஸ்ட்ராட்டஜி ரவீனா பற்றி எதுவுமே நீங்கள் நினைக்கிறதெல்லாம் கிடையாது, நான் அவகிட்ட கேர் எடுத்தது உண்மைதான், அவள் வரணும்னு நினச்சது உண்மைதான், பட் இருந்தாலும் என்னுடைய ப்ளே அப்படிங்கிறது இருந்துச்சு. ஸோ யார் யார் கூடலாம் என்னென்ன பெஸ்ட்டு தினேஷ் கம்பேர் பண்ணும் பொழுது நான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பட்டு பட்டுன்னு பேசிடுவார். ஸோ நான் அப்படி பேச மாட்டேன், நான் வந்து அனலைஸ் பண்ணி ஹோல்டு பண்ணி வச்சுட்டு அதுக்கடுத்து வந்து தேவையான இடத்துக்கு என்ன அடித்தாலும் திருப்பி அடிப்பேன், நான் எல்லாத்தையும் போய் மூக்கு நுழைக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. விஷ்ணு கூட கம்பேர் பண்ணும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு வந்து புலம்பி புலம்பி இது பண்ணுவான், நான் அதெல்லாம் வந்து பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்களுக்கும் வந்து அது மாதிரி ஊதி பெருசாக மாட்டேன் ஒரு காரியத்தை அப்படின்ற மாதிரி அர்ச்சனாட்ட மாயா கிட்ட வந்து பேசும் பொழுது ஒரு மேட்ரு வந்துருச்சு. சரவணன் விக்ரம வந்து ஜெயிக்க வைக்கிறதுக்கு மாயா ஒரு பிளான் பண்ணாங்களா, அதை போட்டு உடச்சிட்டான் மணி. அவங்களால பதிலே சொல்ல முடியல, ஏஞ்சி வி பி பின்றாங்க. தினேசன் உள்ளே வந்து வாயை அடிச்சு உட்கார வச்சிட்டார் மாயாவை. ஸோ அப்படியே வந்து உட்காந்தவங்கன்னா அவங்களுக்கு எந்திரிக்கவே இல்லை. அவங்க என்னடா அது அப்படின்ற மாதிரி ஆகி போச்சு. ஏன்னா அந்தளவுக்கு வந்து மரணாட்டி வந்து அவங்களும் சொல்லி பார்க்குறாங்க, நான் அது ஸ்ட்ராட்டஜியே கிடையாது, ஸ்ட்ராட்டஜியே கிடையாது அப்படின்றாங்க. அது எல்லாரும் பார்த்துட்டோம் மாயா, அது உங்கள் ஸ்ட்ராட்டஜி தான் அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இது வந்து மணி பேசுனது. இது முடித்தோன்னே என்ன ஆகுது, அர்ச்சனா வராங்க. அர்ச்சனா வந்தோடனே லாஸ்ட்டாக வராங்க. லாஸ்ட்டாக கொடுங்கிறதே ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். சரி எல்லாத்தையும் விட்டு கிளிப்போம், எல்லாம் சொன்னதையும் வச்சு சொல்லி ஒரு ஒரு பாயிண்ட்டாக வச்சு பண்ணுவோம்னு சொல்லி ஸ்கோர் பண்ணுறதுக்கு வராங்க. வர்றப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா எல்லா கண்டஸ்டன்ஸ் சேர்த்து பா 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 பான்ட்டாங்க. ஆ வந்து இல்லை என்னை பற்றி நான் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறதுக்கு ஒவ்வொருத்தவங்களா பற்றி இது பண்ணுறதுக்கு, அது நீ ரிவ்யூ பண்ணுறதுக்கு வரல இங்கே எல்லாருக்குமே. இங்கே நீ வந்து உன்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்கு வந்திருக்க அப்படின்றத ரொம்ப தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. உடனே அர்ச்சனா அப்படி பேக்கெட்டில் கை விட்டு என்ன are you scared of அப்படின்றாங்க. செம மாசாக இருந்தது அந்த இடம். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு பயம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து இருக்கட்டும். நீங்கள் பிக் பாஸ் முன்னாடி ஒன்று கேட்டிங்களே, சார் சார் என்னை கூப்பிட்றாதீங்க சார், பக்கம் லாஸ்ட்டாக கூப்பிடுங்க சார். அப்போ அதுதான் பயம் ஆக்சுவலாக கடைசியாக வர்றது. எதனால முன்னாடி ஃபேஸ் பண்ணுங்க. இப்போ அசீம் கிட்ட ஆரி கிட்ட அந்த குவாலிட்டிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுனாலும் சரி முன்னாடி வானா வந்து நிற்பானுங்க. இது வந்து இப்படியே நின்றுக்கிட்டு அப்புறம் வெளியே நின்றுக்கிட்டு are you guys scared of அப்படிங்கிறப்ப காமெடியாக தான் இருந்தது, என்னப்பா அது அப்படின்ற மாதிரி. ஏன்னா அது வந்து நீங்கள் சொல்கிறதுக்கான ரைட்ஸ் இருக்கா அவங்களுக்கு. நீங்கள் என்ன பண்ணணும், இறங்கி வந்து அடிச்சிருக்கணும். அர்ச்சனா அந்த இடத்துல வந்து தடுமாறுறது உண்மைதான். அதுக்கடுத்து அந்த கவுண்டர் நல்லா இருந்துச்சு, சில்லறையில் சிதற விட்டேன் அது ஸ்கேர்ட் ஆஃப்னு சரி சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷை வந்து இது பண்ணுற போது விஜயவர்மா பாயிண்ட் எடுத்து தினேஷை வந்து சொல்கிறாங்க. விஷ்ணுவை இது பண்ணும் பொழுது அவங்களுடைய கேம் பற்றி மாயா சொன்ன பாயிண்ட் வச்சு விஷ்ணுவை காலி பண்ணுறாங்க. சரியா? மணியை வந்து சொல்லும் பொழுது மணி வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா அன்பாக இருக்காமல் நான் எல்லாருக்கிட்டையும் வந்து சுற்றி இருக்கேன், மணி ரவீனா கிட்ட மட்டும் இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. மாயா சொல்லும் பொழுது போகிற போக்க பார்த்தா மாயா தான் என்னோட நல்லா கேம் ஆடினாங்க அப்படின்ட்டாங்க டபால்னு.
போய் உட்காந்துட்டாங்க. விஜயவர்மா வந்து எனக்கு பெருசாக இம்ப்ரெசிவாக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டக்குன்னு மாயா கிட்ட சொல்லும் பொழுது நான் அவங்களோட ஒழுங்காக விளையாடவே கிளவராகவே நான் வந்து ஒரு முட்டாள் பிளேயர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எனக்கு சும்மா எமோஷ்னல் அப்படி தான் நான் ஆடுவேன், என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதுதான் ப்ளே அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. எதுவும் வந்து பூசி மொழிகெலாம் பேசலை. அர்ச்சனானா என்ன நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. எனக்கு வந்து 1 ஹவர் ஷோவை பார்த்துட்டு தான் நான் உள்ளே வந்தேன். இதெல்லாம் பண்ணுவாங்கங்கிறது எனக்கு தெரியாது. நான் வெளியே போகணுன்னா ஐடியாவில் இருந்தேன். பட் இவ்வளோ நடந்துருச்சுங்க, நம்புங்க, நான் எதுவும் பிரான் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மாயா தான் பெரிய பிளேயர்னு சொல்லி போயிட்டாங்க. பிக் பாஸ் கூப்பிட்றாருப்பா, எதுக்கு போகிற, எக்ஸ்பிளைன் பண்ணு, கிளாரிட்டி கொடு அப்படின்னு சொன்னோடனே மாயாவை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அந்த கிளாரிட்டி தான் கேட்டாங்க. யார் உங்களோட அது என்ன சிறந்தது அப்படின்னு கேட்டோடனே நீங்கள் அந்த முகத்தை மட்டும்தான் காட்டுனீங்க, என்டர்டைன்மெண்ட் முகத்தை வந்து நிறைய காட்டல, டாக்ஸிக் தான் காட்டியிருக்கீங்க, அதனால தான் நான் பெஸ்ட் அதில் அப்படின்ற மாதிரி அடுத்து சொல்கிறாங்க. அப்போ இவங்களே போய் ஓப்பனாக சொம்படிக்கும் பொழுது இதற்கு வெளியே ஃபயர் விடுறவங்களை பார்த்தா எனக்கு பரிதாபமாக இருக்குது. நான் என்னன்னா மொதல் அந்த பயம் இருக்கா அது ஸ்கேட் ஆஃப் கேட்க தெரிஞ்சவங்க அவங்களே பயந்துட்டு இருந்தாங்க மொதல் வர்றதுக்கு டாஸ்க்கு. அடுத்து உள்ளே வந்தவங்களாச்சும் அடி சில்லறையை சிதற விடுவாங்க பார்த்தா இங்கே வந்து மாயா கிட்ட வந்து அடி வாங்கிட்டு மாயா தான் பெட்டர் பிளேயர் பெஸ்ட் பிளேயர்ன்ட்டாங்க. அப்புறம் பிக் பாஸ் கிட்ட வந்து சொல்லி கிளாரிட்டி கொடுங்கன்னு சொன்னோடனே திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு பேசிட்டு அடுத்து போய் என்ன எல்லாரும் கம்ஃபர்ட் ஜோனில் நான் இருக்குன்னு நினச்சேன், வெளியே நிறைய ஈவெண்ட்ஸில் நாங்கள் எல்லாரும் போகணும்னு நினச்சேன், ஆனால் இவங்கெல்லாம் அப்படி பண்ணுறாங்க அப்படின்றாங்க. ஏங்க கேமே இதுதாங்க, இந்த புரிதல் கூட இல்லைன்னா இவங்க என்ன அப்படிங்கிறது தெரில. ஆக்சுவலாக முதல் 3 வாரம் பார்த்த அர்ச்சனா யார் அப்படிங்கிறத நானே கேட்டுக்கிட்டேன். உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.